இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆட்கடத்தல் நடந்திருப்பதாக சந்தேகத்தின் பேரில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் இந்திய உணவகங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ரெய்டுகள். விபத்துக்குள்ளான ஏர் இந்திய விமானத்தின் கருப்பு பெட்டி சேதம். தரவுகளை எடுப்பதற்காக அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் கருப்பு பெட்டி. ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான திட்டங்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புதல். மத்திய கிழக்கு நாடுகளில் அதிகரிக்கும் பதட்டம். பழிக்கு பழி வாங்கும் ஈரான். இஸ்ரேல் மருத்துவமனை மீது வெடித்துச் சிதறிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள். நியூசிலாந்து விசாவுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோருக்கு வெளியான புதிய அறிவித்தல். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் உள்ள பல இந்திய உணவகங்களில் ஆட்கடத்தல் சந்தேகத்தின் பேரில் போலீசார் அதிரடி சோதனைகளை நடத்தியுள்ளனர். இந்த சோதனையின் தொடர்ச்சியாக 6 பேரை கைது செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளன. விசாரணைகளில் வேலைவாய்ப்புக்காக சட்டவிரோதமாக இந்தியர்கள் சிலர் சுவிட்சர்லாந்துக்கு அழைத்து வரப்பட்டதுடன் அவர்களுக்கு மிகவும் குறைந்த ஊதியம் வழங்கப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் அவர்கள் பெயர்கள் வரி பதிவுகளில் சேர்க்கப்படாமலும் அரசு நல உதவிகளுக்காக பதியப்படாமலும் வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கைது செய்யப்பட்டவர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு தப்பிச் செல்கின்ற அபாயம் இருப்பதால் தற்போது தடுப்புக் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜூன் 12 அன்று அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியாவின் போயிங் ட்ரீம்லைனர் விமானத்தின் கருப்பு பெட்டி சேதமடைந்துள்ளது. இதனால் அதில் பதிவான தரவுகளை பிரித்தெடுக்கும் செயல்முறைக்காக கருப்பு பெட்டியை அமெரிக்காவிற்கு அனுப்ப வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இது தொடர்பாக இறுதி முடிவினை அரசாங்கம் எடுக்கும் என்று இந்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கருப்பு பெட்டி அமெரிக்காவிற்கு அனுப்பப்பட்டால் அனைத்து நெறிமுறைகளும் பின்பற்றப்படுவதை உறுதி செய்ய இந்திய அதிகாரிகள் குழுவும் இந்த பயணத்தில் பங்கெடுக்கும். அகமதாபாத்தின் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டனின் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. அந்த விமானம் மதியம் 1:40 மணிக்கு மேகனி நகர் பகுதியில் உள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி வளாகத்தில் வீழ்ந்து பெரும் தீ விபத்துக்கு உள்ளாகியது. விமானத்தில் இருந்த 242 பேரில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்தார். இந்நிலையில் விபத்து நடந்த 28 மணி நேரத்திற்கு பின்னர் ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் திட்டங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் இது தொடர்பான இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் தற்போது நிலவும் நிலைமை. அமெரிக்கா திட்டமிட்டிருக்கும் இந்த நடவடிக்கைகள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை நிரந்தரமாக கைவிடச் செய்யும் அழுத்தமாக பார்க்கப்படுகின்றன. மூத்த உளவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததின்படி ஈரான் ஒப்புக்கொண்டால் தாக்குதலை நிறுத்தும் வாய்ப்பு உள்ளது. இல்லையெனில் அதற்கான பாதிப்பு பயங்கரமாக இருக்கும் என எச்சரிக்கைகள் வெளியாகியுள்ளன. ஃபோர்டோ எனப்படும் ஈரானின் மிக முக்கியமான யுரேனியம் செறிவூட்டல் மையம் அமெரிக்க தாக்குதலுக்கு இலக்காக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
இதே நேரம் ஈரானின் உயர் தலைவர் ஆயத்துல்லா அலி காமெனி ட்ரம்பின் நிபந்தனையற்ற சரணடைதலை தெளிவாக நிராகரித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு எனக் கூறி பிராந்தியத்தை மேலும் பதற்றத்தில் ஆழ்த்தியுள்ளார். ஆனால் வழக்கம் போல தனது நடவடிக்கைகள் குறித்து தெளிவான பதில் கொடுக்கவில்லை. Conducting a strike or maybe not என அவர் சித்தரித்தார். அரசியல் குழப்பத்துக்கிடையில் இஸ்ரேல் ராணுவம் தற்போது ஈரான் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக ஏவுகணை தளங்கள் மற்றும் அணுசக்தி ஆயுதத் தளங்கள் உள்ளிட்ட இடங்களை அழிக்கும் நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஏவியதாக கூறியுள்ளது. இந்த ஏவுகணைகள் ஒலியின் வேகத்தை விட 5 மடங்கு வேகத்தில் பயணிக்கின்றன. அவை வழிமறிக்க முடியாதவை. ஆனால் இஸ்ரேலின் பாதிப்புகள் மேற்கு ஊடகங்களில் மூடி மறைக்கப்படுகின்றன என்ற விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்படுகின்றன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னிச்சையான தாக்குதல்களை தொடர்ந்து முன்னெடுத்து வரும் நிலையில் அவர் கூறியுள்ளதாவது: ஈரானின் அணு ஆயுதங்களால் ஏற்படும் அச்சுறுத்தலை வேரோடு பிடுங்குவதே எங்களின் நோக்கம். அத்துடன் ட்ரம்ப் இப்போது ஈரான் மீது தாக்குதல் நடத்த முடிவு செய்தால் மத்திய கிழக்கு மீண்டும் நெருப்பில் சிக்கக்கூடும் என்பது புலப்படுகின்றது. இந்நிலையில் அமெரிக்காவின் ஆதரவுடன் இயங்கும் இஸ்ரேல்தான் மத்திய கிழக்கில் அணு ஆயுதம் வைத்திருக்கும் ஒரே நாடு என்பது நினைவூட்டத்தக்கது. தெற்கு இஸ்ரேலில் அமைந்துள்ள சொருகா வைத்தியசாலை மீது ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது என அந்நாட்டு ஊடகங்கள் தற்போது உறுதி செய்துள்ளன. இஸ்ரேலின் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரான் ஏவிய ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேலின் மையப்பகுதிகள் முழுவதும் சைரன் அலாரங்கள் ஒலித்த வண்ணம் உள்ளன. மேலும் இந்த தாக்குதலால் சொருகா மருத்துவமனை பல்வேறு பகுதிகளில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் மக்கள் பதற்றத்துடன் வெளியேறும் காட்சிகள் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றன. வைத்தியசாலை செய்தித் தொடர்பாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சேதங்களை மதிப்பீடு செய்து வருகிறோம், தற்போது வைத்தியசாலைக்கு வரவேண்டாம் என பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காசா போரில் காயமடைந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் பலர் அங்கு சிகிச்சை பெற்று வந்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே காசா மண்ணில் உள்ள மருத்துவமனைகள் மற்றும் முகாம்களை தொடர்ந்து தாக்கிய இஸ்ரேலுக்கு இந்த நடவடிக்கை ஈரானின் பழி தீர்ப்பு என சமூக வலைத்தளங்களில் மக்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றன. நியூசிலாந்தில் வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு முக்கிய செய்தி வெளியாகியுள்ளது. நியூசிலாந்து குடிவரவு திணைக்களம் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பில் இலங்கை உட்பட 9 நாடுகளின் குடிமக்கள் இனிமேல் வேலை விசா பெற எளிமையான நடைமுறைகளில் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 9 நாடுகளில் உள்ள பட்டியலில் Ilangai, India, France, Germany, Italy, Singapore, தென் கொரியா, ஸ்வீடன் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகியவை இடம்பெற்றுள்ளன. ஒருவர் வேலைவாய்ப்பு விசாவுக்கு விண்ணப்பிக்க அவர்களின் கல்வி வழங்குனர் நேரடியாக தகுதி உறுதி செய்தால் சர்வதேச தகுதி மதிப்பீடு, அதாவது இன்டர்நேஷனல் குவாலிஃபிகேஷன் அசஸ்மெண்ட் தேவையில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இது எதிர்வரும் 23ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய வசதி குறிப்பாக திறமை புலம்பெயர்வு வகை மற்றும் சில சிறப்பு வேலை விசாக்களுக்கு விண்ணப்பிக்கும்போது மிகவும் பயனளிக்கக்கூடியது.
மேலும் இது தகுதி அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்படும் புள்ளிகளை நிர்ணயிக்கவும் உதவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.